இலங்கையின் சுதந்திர தின எதிர்ப்பு போராட்டம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் மீது எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. போர்க்குற்றங்களை மறைமுகமாக ஏற்றுக்கொள்ளும் சரத் பொன்சேகா. மஹிந்தவுக்காக களத்தில் இறங்கிய சீன உளவுத்துறை. அநீதி இழைத்துள்ள பிரித்தானியா, வசந்த கரன்னாகொட குற்றச்சாட்டு. தமிழர் பிரதேசங்களில் தொடரும் காவல்துறையினரின் அடாவடி, எடுக்கப்படவுள்ள அதிரடி நடவடிக்கை. வடக்கு கிழக்கு வதை முகாம்கள் பற்றி பேசுவதற்கு அனுர அரசு தயாரில்லை, சத்தியலிங்கம். மீரிகம கடவத்தை பகுதியின் நிர்மாண பணிகளை உடனடியாக தொடங்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை. மோடியின் இலங்கை வருகையின் போது முக்கிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்து. மாத்தளையில் இயங்கிய வதைகூடங்கள் கோட்டாவுக்கு எதிராக குற்றச்சாட்டு. 10 ஆண்டுகளில் இலங்கை சிறையில் இருந்த 3697 மீனவர்கள் மீட்பு, இந்திய மத்திய அரசு தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தன்று நடைபெற்ற கருப்பு கொடி அடையாள போராட்டம் தொடர்பில் இலங்கை பல்கலைக்கழக மானிய ஆணையகம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க தயாராகி வருவதாக கூறப்படுகிறது.
2025 பிப்ரவரி 4ஆம் தேதியன்று இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் பல்கலைக்கழகத்தின் பிரதான வளாகத்தில் மாணவர்கள் இலங்கை கொடியை கீழே இறக்கி அதற்கு பதிலாக கருப்பு கொடியை ஏற்றினார்கள். தகவலின்படி பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு எதிராக இந்த ஒழுங்கு நடவடிக்கைகளும் குறித்த அறிக்கை உட்பட யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகத்திடமிருந்து மானிய ஆணையகம் இப்போது விரிவான விளக்கத்தை கோரியுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டதாக நம்பப்படும் 9 மாணவர்களின் பெயர்கள் மற்றும் புகைப்படங்கள் ஆணையகம் பெற்றுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பாக மேலும் ஆவணங்களை கோரியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. பல்கலைக்கழக மானியங்கள் குழு மாணவர்களை மீது மட்டுமல்ல பல்கலைக்கழக நிர்வாகத்தின் மீதும் நடவடிக்கை எடுக்கக்கூடும் என கூறப்படுவதாக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மனித உரிமைகள் மீறப்பட்டிருந்தால் இராணுவத்தினருக்கு எதிராக சட்டம் பிரயோகிக்கப்பட வேண்டும் என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
பிரித்தானியாவில் தடை விதிக்கப்பட்ட 2 பேர் தொடர்பில் தானும் பாராளுமன்றத்தில் விமர்சித்ததாக பொன்சேகா தெரிவித்தார். போர்க்களத்தின் பின்புற பகுதிகளில் ஏதேனும் தவறு நடந்திருந்தால் அது குறித்து விசாரிக்கப்பட வேண்டும் என ஜெகத் ஜெயசூரிய இராணுவ தளபதியாக பணியாற்றிய போது அவர் மீதான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். போர்க்காலத்தில் முன்னணியில் நின்று போராடிய சவேந்திர சில்வா எந்த தவறும் செய்யவில்லை எனவும் போர் வீரர்களை பாதுகாக்க அரசாங்கம் கடமைப்படவில்லை என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
2005ஆம் ஆண்டில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியை தீர்மானித்ததில் சீன புலனாய்வு துறையின் பங்களிப்பு மிக பிரதானமானது என்று அரசறிவியல் ஆசான் திருநாவுக்கரசு தெரிவித்தார்.
தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் ஊழலில் ஈடுபட்டவர்கள், குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தை கைது செய்வோம் என குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் ராஜபக்ச குடும்பத்தை சிறையில் அடைப்போம், அவர்கள் தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுப்போம் என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்தது. இந்த நிலையில் சீனாவுக்கு இடையில் கால் பதிப்பதற்கு பிரதான காரணமாக இருந்தது மஹிந்த ராஜபக்சவின் அரசியல் வரவு என திருநாவுக்கரசு தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுடன் ஒரு நல்ல நட்புறவை பேணி வருகிறார். இந்த நிலையில் மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக நடவடிக்கைகளை முன்னெடுக்க சீனா துணை நிற்குமா என்ற கேள்வி எழுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உலகிலேயே மனித உரிமைகளை அப்பட்டமாக மீறிய நாடுதான் பிரித்தானியா. எனினும் எமக்கு எதிரான பிரித்தானிய தடை அநீதியானது என்று இலங்கையின் முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் வசந்த கரன்னாகொட தெரிவித்துள்ளார்.
பிரித்தானியாவில் தமக்கு விதிக்கப்பட்டுள்ள தடை தொடர்பில் ஊடகம் ஒன்று கருத்து வெளியிடுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியின் போது இலங்கையில் ஊவா வெல்லஸ்ஸ புரட்சியை ஒடுக்குவதற்காக மக்கள் கொலை செய்யப்பட்டனர். தமது செயல் தொடர்பில் பிரித்தானியா வெட்கப்பட வேண்டும். இந்த தடை தொடர்பில் அரசு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளமை மகிழ்ச்சி அளிக்கிறது. அத்துடன் நின்று விடாமல் முன்னோக்கி செல்ல வேண்டும். ஏனெனில் போலி குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் எமது நாட்டுக்கு எதிராக கூட தடை விதிக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியின் போக்குவரத்து செலவினத்தை வெளியிட்டால் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கோரப்பட்ட தகவலுக்கே குறித்த பதில் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் 31ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் வந்து சென்றமைக்கான செலவினம் மற்றும் கடந்த 2024ஆம் ஆண்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு ரணில் விக்ரமசிங்க வருகை தந்து சென்றமைக்கான செலவினம் தொடர்பில் கடந்த 5ஆம் தேதி மாவட்ட செயலகத்தினூடாக தகவல் கூறப்பட்டது. தொடர்ந்து ஜனாதிபதி செயலகத்தினூடாக கடந்த 17/2/2025 தகவல் கிடைத்தமைக்கான ஆவணம் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று ஜனாதிபதியின் யாழ்ப்பாண விஜயம் தொடர்பான தகவல்கள் ஜனாதிபதியின் பாதுகாப்பினை நேரடியாக பாதிக்கும் ரகசிய தகவல்களாக இருப்பதால் 2016ஆம் ஆண்டின் 12ஆம் இலக்க தகவலுக்கான உரிமை சட்டத்தின் 5(1)(a)(1)(a) பிரிவின் ஏற்பாடுகளுக்கமைய குறித்த தகவல்களை வழங்க முடியாது என குறிப்பிட்டு மேன்முறையீடு மேற்கொள்ளுமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த காலங்களில் ஜனாதிபதியின் யாழ் வருகை தொடர்பில் ஊடகவியலாளர்களால் கூறப்படும் தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் அண்மையில் வெளிநாட்டு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதியின் செலவினம் தொடர்பில் தகவல் வெளியிடப்பட்டது. ஜனாதிபதி செயலகம் 5(1)(a)(1) கீழ் ஜனாதிபதியின் யாழ் வருகையின் செலவீனத்தை நிராகரித்தது. ஆனால் குறிப்பிட்ட பிரிவில் உள்ளடக்கப்பட்டுள்ள அரசின் ஆட்புலத்தையோ இறைமையோ பாதுகாப்பையோ வருகைக்கான செலவினம் கேள்விக்குட்படுத்தப்படவில்லை. மக்கள் பொதுநிதியே பயன்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மேற்குறித்த விடயங்கள் கேள்விக்குட்படுத்தினால் ஜனாதிபதியின் வெளிநாட்டு செலவினம் அச்சுறுத்தலை ஏற்படுத்தவில்லையா? ஆகவே வெளிநாட்டு செலவினம் தொடர்பில் தெரிவிக்கின்ற பொழுது உள்நாட்டு சுற்றுலா பயணத்தின் பாதுகாப்பு பிரச்சினைகள் உள்ளனவா என சந்தேகம் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
காவல்துறையினர் அராஜகங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா தெரிவித்துள்ளார்.
சங்கானை பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இதையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். அண்மை காலமாக காவல்துறையினர் அடாவடிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கூட காவல்துறையினர் நெல்லியடியில் ஒரு வீட்டுக்குள் சென்று அடாவடியில் ஈடுபடுகின்ற காணொளி வெளியானது. இதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறீர்கள் என கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த பாராளுமன்ற உறுப்பினர் காவல்துறையினருக்கு போதிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இருந்தாலும் காவல்துறையினர் சில இடங்களில் தாங்கள் நினைத்தபடிதான் நடந்து கொண்டிருக்கின்றனர். இவர்களது செயற்பாடுகள் பிழையாக இருந்தால் அந்த காவல்துறையினருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம் என அவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த 10 ஆண்டுகளில் இலங்கை கடற்படையினரால் சிறை வைக்கப்பட்டிருந்த 3697 இந்திய மீனவர்கள் மீட்கப்பட்டதாக இந்திய மத்திய அரசு நேற்று தெரிவித்தது.
அதேபோல் பாகிஸ்தானில் சிறை வைக்கப்பட்டிருந்த 2639 இந்திய மீனவர்கள் மற்றும் 71 சிறை கைதிகள் மீட்கப்பட்டதாக மத்திய அரசு தெரிவித்தது. பல்வேறு நாடுகளில் சிறை வைக்கப்பட்டிருந்த இந்தியர்களை மீட்டது தொடர்பாக இந்திய மத்திய அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பது, கடந்த 2014ஆம் ஆண்டு முதன்முறையாக பிரதமர் மோடி தலைமையிலான அரசு பதவியேற்றது முதல் பல்வேறு நாடுகளில் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள இந்தியர்களை மீட்கும் நடவடிக்கைகள் தூதரக ரீதியாக தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன்படி கடந்த 10 ஆண்டுகளில் பல்வேறு நாடுகள் சிறையிலிருந்து 10,000க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இலங்கை அரசுடன் மத்திய அரசு தொடர்ந்து மேற்கொண்ட பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் 3697 இந்திய மீனவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். வளைகுடா நாடுகளில் சிறை வைக்கப்பட்டிருந்த 500 பேர் சிறையிலிருந்து 250 இந்தியர்கள் மற்றும் பல்வேறு நாடுகளில் 10 ஆண்டு காலத்துக்கும் மேலாக சிறையிலிருந்து 1000 இந்திய மீனவர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வட்டலந்த வதை முகாம் போல் பல வதை முகாம்கள் வடக்கு கிழக்கில் கடந்த 30 வருடங்களாக இயங்கின. இது தொடர்பில் விசாரிக்க இந்த அரசாங்கம் தயாரில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார்.
படம் போட்டு காட்டுகிறார்கள். எங்களுக்கு நிறைய பிரயோசனமான திட்டம். அந்த திட்டத்தை நேர்மையாக மக்கள் நலனுக்காக நடைமுறைப்படுத்தினால் அது நல்ல திட்டம். ஆனால் இந்த திட்டங்களுடைய பேரில் எங்களுடைய மாவட்டத்தின் குடிப்பரம்பலை மாற்றுகின்ற செயற்பாடு இருந்த அரசாங்கங்களும் செய்தது, இந்த அரசாங்கமும் செய்கிறது. இன்றைக்கு மக்கள் என்ன சொல்லுங்கன்னா, இந்த புதிய அரசாங்கம் ஒருக்கா சப்போர்ட் பண்ணி பார்க்கணும், வேற சப்போர்ட் பண்ணது. இன்றைக்கு என்ன நடக்குதுன்றது நிறைய பட்டியல் இருக்கிறது சொல்லுவது. இன்றைக்கு எங்களோட வடக்கு கிழக்கிலே அல்லது இலங்கையில நடந்த மனித உரிமை மீறல்களை கூட விசாரிப்பதற்கு இருக்கிற அரசாங்கம் தயாரில்லை. உங்களுக்கு தெரியும், அண்மையில 4 பேரை பிரித்தானியா தடை செய்வது எங்களுடைய கட்சியின் யுத்த குற்றங்களிலே, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களிலே ஈடுபட்டு ஆதாரத்தோடு இருக்கின்ற அந்த குற்றவாளிகளாக இனங்காணப்பட்ட பலரில் 4 பேருக்கு பிரித்தானியா தங்களுடைய நாட்டுக்கு வாரதுக்கு தடை விதித்திருக்கிறது. அந்த 4 பேரை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் இன்றைக்கு இந்த அரசாங்கம், புதுசாக இந்த அரசாங்கம் அவர்கள் அதை தாங்கள் நேற்று அறிக்கை விட்டிருந்தோம், தாங்கள் இந்த ஒருதலை பட்சமான முடிவை எதிர்க்கிறோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னால் தமிழ் பேசும் பட்டலந்தையை பற்றி கணக்கு கலவரது மிக பாரதூரமான கொடுமையான ஒரு குற்றச் செயல் பட்டலந்தையில நடந்தது. அது பட்டலந்தையில மாத்திரம் நடக்கல, அதை போல எத்தனையோ ஆயிரம் பட்டலந்த முகாம்கள் வடகிழக்கு மாகாணத்திலே கடந்த 30 வருஷமாக இயங்கிக் கொண்டிருந்தது. ஒரு சில இடத்துல இப்ப இயங்குகிறது. இன்றைக்கு நேற்றொரு பட்டியல் பார்த்தேன், இந்த இராணுவத்திடம் நேரடியாக கையளிக்கப்பட்டவர்கள் கூட இங்கே தெரியாது. அதை விசாரிக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் தயாரில்லை என்று சொன்னால், இதுவரையிலே வந்த அனைத்து வெளிநாட்டு அமைச்சர்களும் மனித உரிமை ஆணையத்துக்கும் மனித உரிமை செயற்பாட்டாளர்களுக்கும் இந்த மனித உரிமையிலே கரிசனை கொண்ட நாடுகளுக்கும் என்ன பதிலை சொன்னார்களோ அதே பதிலை தான் இப்ப இருக்கிற இந்த அரசாங்கமும் சொல்லுது. இதே ஒரு அடையாளம் எந்த அரசாங்கம் வந்தாலும் எங்களுடைய காதுகளுக்கு இனிப்பை நாக்குல தேனை பூசி போட்டு தூசணம் பேசினா அது தூசணம் தான். நாக்குல தேன் இருந்தா போல பேசுற தூசணம் நல்ல வார்த்தையாக வராது. இவர்கள் இப்போதைக்கு நாக்குல தேனை பூசி இருக்கிறார்கள் என்றதை நான் சொல்லல, அவர்களுடைய செயற்பாடுகளில் இருந்து மக்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இதுல நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசிக்கொண்டு போகலாம். இருந்தாலும் இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் ஒரு கால அவகாசத்தை வழங்குகிறோம். எப்படி கால அவகாசத்தை வழங்குகிறோம்? அவர்கள் ஒரு பொருளாதார பிரச்சனையில் இருக்கிற ஒரு நாட்டை பாரம் எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்கள் மஜிக் செய்ய முடியாது, அவர்களுக்குரிய காலம் வழங்கப்பட வேண்டும். அந்த வகையில எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் அரசியலையும் உரிய நிலைக்கு கொண்டு வாரதுக்கு, இந்த நாட்டை ஒரு மனித உரிமைகளை மதிக்குகின்ற ஒரு நாடாக கொண்டு வருவதற்குரிய கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது.
கட்டாய விடுமுறை வழங்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு அடைக்கலம் வழங்கிய குற்றச்சாட்டில் இருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்டவர்கள் போலீஸ் சிறப்பு பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றும் ஒருவரும் தலவத்துகொடை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோன் தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட ஒருவருக்கு மறைந்திருக்க உதவியதாக இந்த இரண்டு சந்தேக நபர்கள் மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோனுக்கு மறைந்திருக்க உதவிய நபர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையின் போது பாதுகாப்பு, எரிசக்தி இணைப்பு மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளன.
புதுடில்லியில் நேற்று வெள்ளிக்கிழமை செய்தியாளர்களை சந்தித்த இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் 4 முதல் 6 வரை இலங்கைக்கு செல்வார். ஏப்ரல் 4ஆம் தேதி மாலை அவர் இலங்கை செல்வார். பிரதமர் மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட முக்கிய சந்திப்புகளில் ஈடுபடுவார். சம்பூர் சூரிய சக்தி திட்டத்தின் அடிக்கல் இந்த பயணத்தில் நாட்டப்பட உள்ளது. இந்த பயணத்தில் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்படும். குறிப்பாக பாதுகாப்பு, எரிசக்தி இணைப்பு, டிஜிட்டல் மயமாக்கல் துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படும். பிரதமர் மோடி அனுராதபுரத்துக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். அங்கு ஜெயஸ்ரீ மகாபோதியில் நடைபெறும் மத அனுஷ்டானங்களிலும் கலந்து கொள்வார். அனுராதபுரத்தில் அவர் சில இந்திய நிதியுதவி திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார் என விக்ரம மிஸ்ரி தெரிவித்துள்ளார்.
நாட்டில் 1988 1989ஆம் ஆண்டு கலவர கால பகுதியில் மாத்தளை மாவட்டத்தில் இடம்பெற்ற நபர்களை காணாமலாக்கிய பல்வேறு சம்பவங்களில் அப்போது இராணுவத்தின் மாவட்டத்திற்கு பொறுப்பான இராணுவ ஒருங்கிணைப்பாளராக கடமையாற்றிய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச பொறுப்பு கூற வேண்டும் என்று காணாமலாக்கப்பட்டவர்களின் குடும்பங்களின் ஒன்றியம் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளது.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்ப ஒன்றியத்தின் செயலாளர் மரின் நிலாசனை கருத்து தெரிவிக்கையில், 2012ஆம் ஆண்டு மாத்தளை மாவட்ட வைத்தியசாலையில் மனித புதைகுழி ஒன்று தோற்றம் பெற்றது. அது தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட வைத்திய பரிசோதனைகளில் 1986 தொடக்கம் 1994ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வெளியேற்றப்பட்ட சடலங்கள் என்பது அதில் உறுதிப்படுத்தப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்திலேயே இது தொடர்பான பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட்டன. இது தொடர்பில் ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை நியமித்து இதனை மூடி மறைத்து விட்டார்கள். 1988 தொடக்கம் 89ஆம் ஆண்டு கால பகுதியில் மாத்தளை மாவட்டத்துக்கு பொறுப்பான இராணுவ ஒருங்கிணைப்பு அதிகாரியாக கோட்டபய ராஜபக்ச மஹிந்த ராஜபக்சவின் சகோதரராக இருந்தமையினாலே இந்த விடயம் மூடி மறைக்கப்பட்டது. கோட்டபய ராஜபக்ச கடமையாற்றிய காலப்பகுதியில் மாத்திரம் மாத்தளை மாவட்டத்தில் 720 வரையிலானவர்கள் பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோட்டபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக இருந்த காலப்பகுதியில் மாத்தளை மாவட்டத்தில் இருந்த சகல போலீஸ் நிலையங்களுக்கும் 5 வருடங்களுக்கு மேல் பழமையான சகலரது ஆவணங்களையும் நீக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனவே பட்டலந்த வதைக்கூடத்தை ரணில் முன்னெடுத்து சென்ற காலத்தில் மாத்தளையில் முன்னெடுக்கப்பட்டு வந்த சகல வதை முகாம்கள் தொடர்பாகவும் அதனை செயற்படுத்தியது, வழி நடத்தியது கோட்டபய ராஜபக்ச என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் ஜப்னகலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.